ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் sakthi infotech வழங்கும் உலக தமிழ் மக்களுக்கான இலவச spoken English. Learn English through conversation for intermediate level at the astrologer. இந்த லெசனில் நாம் யார் கூட பேச போகிறோம் அப்படின்னா ஆஸ்ட்ராலஜர். ஆஸ்ட்ராலஜர் அப்படின்னா ஜோசியம் பார்க்குறவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, இவங்களை நம்ம என்ன சொல்லுவோம்? ஆஸ்ட்ராலஜர். நம்ம வாழ்க்கையை கணித்து சொல்பவர்கள். நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றது எப்படி சொல்லுவாங்க? தெரு மேலே வரும்போது சொல்லுவாங்களே, ஜோசியம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கலையோ ஜோசியம். ம் அவங்க அந்த வாய்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த மாடுலேஷன் அவங்க ரொம்ப சூப்பராக சொல்லுவாங்க. ரைட், அவங்க கூட என்ன கான்வர்சேஷன் பேசுகிறன்றதை பாருங்கள். ஆஸ்ட்ராலஜர்கிட்ட போய் நிற்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, show me your life sign. Show அப்படின்னா காமி, ஷோ மீ எனக்கு காமி, your life sign. Life sign அப்படின்னா ஜாதகம், இல்லைனா ஜாதக குறிப்பு, குறிப்பு வச்சுட்டு இருப்போம் இல்லையா, எந்த தேதியில் பிறந்தோம், இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா life sign. Show me your life sign, உங்களோட அந்த ஜாதக குறிப்பை காமிங்க, நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்றாரு. நான் என்ன சொல்கிறேன், here it is, இந்தாங்க சாமி கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள், ரொம்ப கஷ்டகாலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கின்னு கொடுக்குறேன். Here it is, இந்தாங்க. அவர் அப்படியே பார்க்குறாரு, அப்படியே கட்டத்தெல்லாம் போட்டு செக் பண்ணிட்டு, hmm you are experiencing a bad time now. You are experiencing, அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். எதன்னா எ பேட் டைம் now, நீங்கள் இப்போ ரொம்ப கஷ்டமான காலத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றாரு. அதுக்கு நான் சொல்கிறேன், it's a truth. ஆமாம் சாமி, கரெக்டாக தான் சாமி சொல்கிறீங்க, உண்மைதான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றேன். அவர் அடுத்து சொல்கிறாரு, you lost your job recently right, உங்களுக்கு சமீபத்தில் வேலை போயிடுச்சு இல்லை அப்படின்றாரு. நான் அவரு ரிசைனேஷன் லெட்டரில் சைன் பண்ணி உனக்கு வேலை கிடையாது போடான்ற மாதிரி என்ன சொல்கிறாரு, you lost your job recently right, உங்களுக்கு சமீபத்தில் வேலை போயிடுச்சு கரெக்டாக அப்படின்றாரு. ஆமாம் சாமி, எக்ஸாக்ட்லி, ஆமாம் சாமி இப்போ தான் வேலை போச்சு அப்படின்றேன். ஆஸ்ட்ராலஜர் சொல்கிறாரு, and you are at the financial crisis. You are at a financial crisis. Financial crisis அப்படின்னா பண நெருக்கடி. இப்போ நீங்கள் பண நெருக்கடியில் தானே இருக்கீங்க அப்படின்றாரு. பின்ன வேலையே போயிடுச்சு, பண நெருக்கடி இல்லாமல் இருக்குமா? ஏன்னா உங்களுக்கு அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கரெக்டாக தெரியும், இப்போ இது இல்லைனா இதெல்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரி அதை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லும்போது காசு வாங்கிக்கலாம். ஓகே, அவர் என்ன கேட்குறாரு, and you are at a financial crisis, இப்போ நீங்கள் ரொம்ப பண நெருக்கடியில் இருக்கீங்க. There's a change in your time after two months, ஒரு ரெண்டு மாதம் கழித்து உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வருது, கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு நான் கேட்குறேன், இன் that case அப்படின்னா shall I start my new business after two months? அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் என்னோடய புதுசாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ரெண்டு மாதம் கழித்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறேன். In that case shall I start my new business after two months?
Yes, that would be safe. ஆமாம், அதுதான் கரெக்டு. அப்புறம் ரெண்டு மாதத்துக்கு என்ன பண்ணுங்கள், சும்மாவே இருங்க அப்படின்னு அர்த்தம். நான் என்ன சொல்கிறேன், thank you அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அமௌண்ட் ஒரு அஞ்சோ பத்தோ, ஆ அஞ்சு பத்தில் ஒத்துக்க மாட்டாங்களா? சரிம்மா, நல்லா தானே சொன்னார், ஒரு இருபதோ முப்பதோ கொடுத்துருவோம். ஓகேங்களா? இப்போது revision. At the astrologer, astrologer, show me your life sign. Here it is. Hmm, you are experiencing a bad time now. It's the truth. You lost your job recently, right? Exactly. And you are at a financial crisis. There's a change in your time after two months. In that case, shall I start my new business after two months? Yes, that would be safe. Thank you. இப்போ ப்ராக்டிஸ், என் கூட சேர்ந்து நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. At the astrologer, show me your life sign. Here it is. Hmm, you are experiencing a bad time now. It's the truth. You lost your job recently, right? Exactly. And you are at a financial crisis. There's a change in your time after two months. In that case, shall I start my new business after two months? Yes, that would be safe. Thank you. இப்போ ப்ராக்டிஸ் ஒன்ல நான் ஆஸ்ட்ராலஜராக இருக்கேன், என்கிட்ட நீங்கள் கேளுங்க. ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து நிற்கிறீங்க, நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். Show me your life sign. Hmm, you are experiencing a bad time now. You lost your job recently, right? And you are at a financial crisis. There's a change in your time after two months. Yes, that would be safe. இப்போ டெஸ்ட்டு ஒவ்வொன்றா காமிக்கிறேன், நீங்களே அப்படியே லைன் பை லைனாக சொல்லிகிட்டே வாங்க.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் கான்வர்சேஷன் மூலமாக நீங்கள் லேர்ன் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா லேர்ன் இங்கிலீஷ் த்ரூ கான்வர்சேஷன்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க மட்டும் பாஸ் பண்ணிவிட்டு எழுதிக்கோங்க.